தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திரபாலா. நம்ம ஒரு செயல் செய்கிறோன்னா அந்த செயல் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கணும், அந்த செயல் சிறப்பானதாக இருக்கணும், அந்த செயல் சரியானதாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம ஒரு செயலே செய்யணும். எதற்கும் பயனற்ற செயலை நம்ம என்ன தான் ஆக்கப்பூர்வமாக ஒரு வேலை செஞ்சுருந்தாலும் அதில் வந்து ஒரு முட்டாள்தனமான செயல் செஞ்சோம்னா நம்ம செஞ்ச வேலைக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் ஊராட்சியில் கே கே நகர் தாமரை வீதி வழியாக போகக்கூடிய சாலை வந்து இந்த மழையில் வந்து மிகவும் வந்து மோசமான நிலையில் பாதிப்படைஞ்சிருந்தது. அது வழியாக அந்த பள்ளி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப சிரமமாக இருந்தது. அந்த பள்ளி வாகன ஓட்டிகள் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, அண்ணா இதில் கொஞ்சம் ஜல்லி கொட்ட சொல்லுங்கள், வேன் போகும்போது பயமாக இருக்குது, கவுந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது போலவே கொஞ்சம் தவறினாலும் அந்த வேன் கவிழக்கூடிய அபாயம் இருக்கும். அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அழகுஜோதி பள்ளி டிரைவர் வந்து என்கிட்ட சொன்னார். உடனே நான் வந்து பிரசிடென்ட் அருள் அவர்கிட்ட வந்து நான் தெரிவித்தேன். நான் ரெண்டு நாளில் ஜல்லி கொட்டிடுறேன் அப்படின்னு சொன்னார். அது போலவே இன்றைக்கி ஜல்லி கொட்டினாங்க. ரொம்ப சந்தோஷம், அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் ஜல்லியை கொட்டிட்டு போனவங்க அப்படியே முட்டாக கொட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அது வழியாக அந்த பள்ளி வாகனம் வந்தால் சுத்தமாக போகவே முடியாது. ஒரு வேகத்தடையை விட வந்து மோடாக வந்து அதை கொட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப பள்ளி வாகனங்கள் வந்தால் அங்கே நின்றுக்கிட்டு தான் இருக்கும். சரி, இதை யாராவது சரி செய்வாங்க அப்படின்னு பார்த்தா அதை யாரும் சரி செய்யவும் இல்லை. அப்புறம் பிரசிடெண்ட்டுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஆனால் அண்ணா இதை போல் எப்படியோ கொட்டிட்டு போயிட்டாங்க, இது எதுக்கு செஞ்சாங்கன்னதும் தெரியலண்ணே, நீங்கள் கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்கன்னாரு. நானும் யாராவது செய்வாங்க அப்படின்னு பொறுத்து வந்து பார்த்துட்டு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இளைஞர்களை கூப்பிட்டுக்கிட்டு கடுவங்குடியை சேர்ந்த மோகன், ராஜகுமார், நீடூர் கார்த்தி இவங்களை வச்சுக்கிட்டு நானே அந்த இடத்த வந்து சரி பண்ணேன். இது வந்து பெருமைக்காக சொல்ல, இது வந்து ஒவ்வொருத்தரோட கடமை. அந்த செய்கிற நீங்கள் அந்த செயலை சரியானதாக செஞ்சுட்டு போயிருக்கலாம், அதை கொட்டின நீங்கள் சமமாக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் அப்படியே கொட்டிட்டு போயிருக்கீங்க. அந்த வழியாக வந்து பயணம் பண்ண முடியுமா? செய்வன திருந்த செய் அப்படிங்கிற போல் செய்கிறத சரியாக செய்யுங்க. மக்களுக்கு நல்லது செய்கிற நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா அது எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த ரோடு போடும்போதே சரியானதாக தரமானதாக போட்டிருந்தா இன்றைக்கி இது போல் பள்ளங்கள் நேராது. இங்கேன்னு இல்லை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல பகுதிகளில் தார் சாலை இதே போல் தான் இருக்குது. போட்ட கையோடவே ஒரு மழை பெஞ்சதுன்னா அடுத்த ரோடு காணாமல் போயிடுது. அதை தாண்டி தமிழகம் முழுக்க தார் சாலைகள் இப்படி தான் இருக்குது. ஒரு மக்களுக்கு நல்லது செய்கிற நீங்கள், மக்கள் வரி பணத்தை நல்லது செய்கிற நீங்கள் அதை வந்து தரமான தார் சாலையாக அமைக்கலாம். ஆனால் தரமான தார் சாலையாக அமைச்சா திரும்பி கான்ட்ராக்ட் கிடைக்காது, திரும்பி அந்த ரோடு வேலை செய்ய முடியாது. அதனால இப்படி இருக்கீங்க. மேலை நாடுகள்லாம் இதே போல் ரோடு போட்டுக்கிட்டேவா இருக்காங்க. ஆனால் இங்கே ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆட்சி மாறுறப்போ ஒரு தடவை இப்படி வந்து ரோடை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலை வந்து திரும்பவும் ரோடு போடணும். ஏன்னா இது அதிகமாக பள்ளி வாகனம் செல்லக்கூடிய வழியாக இருக்குது. சாலையை வந்து பெரிதும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வாகன ஓட்டிகள்லாம் ரொம்ப வேகமாக தான் போகிறாங்க, பொறுமையாக போகிறது கிடையாது. பள்ளி வாகனங்கள், ஆட்டோ எல்லாமே வேகமாக தான் போகிறாங்க. வாகன ஓட்டிகளும் பொறுமையாக அந்த சாலையை பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாலையை திரும்பி தரமானதாக போடணும். ஏன்னா வாய்க்கா ஓரமாக இருக்குது, அது எப்போ வேணாலும் ஆபத்தான நிலைக்கு போகலாம், குண்டும் குழியுமாக இருக்கிறதால. ரோடு போடும்போதே தரமானதாக போடணும். ஆனால் இப்போவாது தரமானதாக போடுங்க. வாய்க்கா ஓரம் இருக்கிற ரோடெலாம் தரமானதாக போடுங்க. இந்த வழியாக நான்கு பள்ளி வாகனங்கள் செல்லுது. அழகு ஜோதி, நஸ்ருல் முஸ்லீம், ராஜ் மெட்ரிகுலேஷன், மேக்னா, இதே போல் நாலு பள்ளி வாகனம் இந்த வழியாக தான் செல்லுது. இது குழந்தைங்களை ஏற்றிட்டு போகிற வழித்தடமாக இருக்குது. அதனால் இது ஆபத்து இல்லாமல் பாதுகாப்பான சாலையாக அமைச்சு தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இதே போல் தமிழ்நாடு முழுக்க தரமான தார் சாலையை உருவாக்குங்க. ஏன்னா மக்கள் பயணம் செய்வதற்கு தரமான தார் சாலை நிச்சயமாக வேணும். ஒரு மழை வந்தாலே ரோடு போட்ட இடமே இல்லாமல் தான் போயிடுது. அந்த வகையில் இல்லாமல் தரமான தார் சாலையை மக்களுக்கு அமைச்சு கொடுங்க. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் இங்கே எல்லா அதிகாரிகளுமே இருக்காங்க, எல்லா துறையுமே இருக்குது. இந்த உலக வாழ்க்கையும் சரி, அரசியலும் சரி, எல்லாமே மக்களை சுற்றி மக்களால் சம்மந்தப்பட்டு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் மக்களுக்கு நல்லது செய்யுங்க. என்றைக்குமே மக்கள் நலனுக்காக மருத்துவர் ஐயா வழியில், மக்கள் காவலர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழியில் நாங்கள் வந்து மக்கள் நலனுக்காக தொடர்ந்து எங்களால் முடிஞ்ச நல்லதை செஞ்சுக்கிட்டு இருப்போம். மக்கள் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.